ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வீட்டில் வந்து என்னோட மதிய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் அக்காவும் சேர்ந்து தான் வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க இப்போ சிக்கன் பிரியாணி செய்யலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமும் ரெடியாக வாங்கிட்டு வந்தாச்சு. வரகடுப்பில் தான் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுவும் அப்பாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. சரி பார்க்கறதுக்கு வந்திருந்தோம் நானும் எங்கள் அக்காலாம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். அப்படி தம்பியெல்லாம் எல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க இன்னைக்கு. அதனால ஆஹா, சரி, நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் வாங்கி போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஓகேவா? இன்னும் அதை சுத்தம் பண்ணல.
போது போது பெருசா இருந்தா தான் கரெக்டா இருக்கும். க்ளீன் பண்ண.
கொஞ்சம் கிரேவிக்கு கொஞ்சம் எடுத்துக்குவோம். இல்லை வேண்டாமா, அப்படியே பிரியாணி போட்டுருவோம். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணிக்கு, இது வந்து கிரேவிக்கு ஈரல், ஈரலும் கல்லீரல் மட்டும் இதை வச்சு கிரேவி பண்ணுறதுக்கு. அப்புறம் அதை சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சிக்கனு ஈரல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரியே பிரியாணிக்கு வந்து பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து கட் பண்ணிட்டாங்க. அடுத்து நம்ம பிரியாணி செய்ய வேண்டியதான். வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் அரைச்சி தான் கொண்டு அவளை அரைக்க சொல்கிறேன். அவன் தம் பாப்பா வேற எழுந்திரிச்சிட்டாளா.
இப்போதான் தூங்க போனா அதுக்குள்ள எழுந்திரிச்சால.
எல்லாருக்கும் சளி பிடிச்சி வாட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே அரைச்சாச்சு. அதை கூட சிக்கனும் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த வேலை பார்த்ததுக்கு மட்டுமே நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். இன்னும் பிரியாணி செஞ்ச பாடு இல்லை. இது வெங்காயம் தக்காளி கட் பண்ணி சிக்கன் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்ததுக்கே டயர்டாகி டீ போட்டு குடிக்குது. ஏ முயல் அதை கட்டுறா, சூப்பரா இருக்கு பாருங்க எங்க வீட்டு முயல். ஏ சூப்பரா இருக்குல்ல. கொத்தமல்லி புதினாலாம் கட் பண்ணோம்ல, அதோட இலைய போட்டு அதை சாப்பிடுது பாருங்க எவ்வளவு சூப்பரா. கருப்பு வாட்டி விடுறா, கருப்பு வருது பாரு சிங்கக்குட்டி. செப்பல திக்கிறது போடு.
அது பிடிக்க முடியாது வாணி.
பிடிக்க முடியாதா?
அது பிடிக்க முடியாது, அது சார்.
இலை தலையெல்லாம் திக்குது.
ஏட்டி இட்லி என்ன நம்ம பொங்கல்லாம் வச்சிருக்க வேற இட்லி சாம்பார் எல்லாம் சாப்பிடும்.
இந்த விக்கெட்டி இட்லி, மிக்சரு, முறுக்கு எல்லாமே.
அது குட்டி போகிற மணிக்கு நீங்கள்.
எண்ணெய் ஊத்திக்கலாம். என்ன தண்ணி இருக்குது?
என்ன ஒரு சொட்டு தெரிச்சிருக்கும் பாரு.
கொஞ்சமா ஊத்து. ஊத்த வேலை இது, ஊத்த வேலை இது. அதுக்குள்ள போதும்.
இப்ப எண்ணெய் ஊத்தியாச்சு.
ஏம்மா என்னாச்சு? இது வெங்காயம் தக்காளி கட் பண்ணது அவ்வளோ களைப்பாக இருக்கா? போய் ரெஸ்ட்டு வேற.
அப்ப அனல்ல நிக்கிற எனக்கு எவ்வளவு ரெஸ்ட் வேணும்?
அப்போ ஹெல்ப் பண்ண எனக்கு எப்படி இருக்கும்? என்ன சுகந்தி பண்ணுற?
தயிரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பிசைஞ்சு ஊற வைக்கிறதுக்கு வச்சுட்டு சிக்கன்ல. இது ஒரு டேஸ்டா இருக்கும்.
சரி சரி.
இது 4 லெக் இருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு வதக்கி விட்டாச்சு தக்காளி எல்லாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். Leg piece.
அப்படியே தயிர் அதே ஊற்றிடுறதுல. அடுத்து இளநியா? குடி குடி.
ஆமாம்மா, என்ன வேண்டாம் உங்களுக்கு?
ஒரே வேட்டைகள் தான்.
வேட்டைகள் தான். அவளுக்கு சளி பிடிச்சிருக்கு, நிறைய கொடுக்காதீங்க. இளநியே கிடையாது அவளுக்கு.
அம்மனு சும்மா பார்க்க முடியல.
ஏ சும்மா சொன்ன, சும்மா சொன்னவா அம்மளு ஓடியா? சும்மா சொன்ன.
ஏ அவங்களுக்கு 2 இளநீ வெட்டுங்க.
அம்மளுக்கு 5 இளநீ வெட்டி கொடுங்க.
50 இளநீ வெட்டுங்கடா.
மரத்தை அப்படியே கீழே விழுகிறா.
பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து அடுப்பில் வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து நாங்கள் வந்து இளநீ விட்டு குடிக்க போகிறோம். நான் குடிக்கல, நான் குடிக்கல, நான் குடிக்கவும் மாட்டேன்.
பிரியாணி
என்னை மட்டும் விட்டுட்டு ஆமா மற்ற எல்லாரும் வந்து குடிக்கிறாங்க.
குடிக்கிறத வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க பிரியா அவர்கள்.
என்ன பண்றது, தம்பி இருக்கிறதுனால நான் இளநீ குடிக்கல. சளி பிடிச்சிக்க முடியாது, ஏற்கனவே பிடிச்சிருச்சு.
சரி, ஃபீல் பண்ண வேண்டாம் கேட்டேன் உனக்கு பதிலா.
இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஒரே ஒரு வருஷம், அதுக்கப்புறம் நான் தான் ராஜா. சரியா குடிங்க அம்லே.
அம்மனுமா, உங்க அம்மா பாவம் இல்லையா? நீ மட்டும் திங்கிற, உங்க அம்மா கொடுக்க பத்தியா?
அரிசி நல்லா சேர்த்துக்கலாம். தண்ணி சிக்கன் நல்லா வெந்துருச்சு.
தண்ணியும் நல்லா கொதிஞ்சிருச்சு.
நம்ம அரிசி எத்தனை கிலோ? 2 கிலோவா?
2 கிலோ.
2 கிலோ அரிசிக்கு எத்தனை? 1.5 கிலோ கறி எடுத்துருக்கோம் நம்ம.
கறியும் 2 கிலோ தான் எடுத்தோம். அது கிரேவிக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்.
சரி சரி சரி, அரிசியை போட்டு அப்படியே கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். என்னது என்னது? ஐயோ, இப்போ ட்ரெஸ் என்ன மாடர்ன் ட்ரெஸ் அது? ஃபேஷன் ஷோ அது. ட்ரெஸ்ஸை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி இழுத்து எவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு பாரு இந்த கழுத்து. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டால் இன்னமும் சூப்பராக நல்லா வாசமாக இருக்குடி, நல்லா வாசமாக இருக்குது.
மனம் 4 ஊருக்கு மணக்குதே, 4 ஊருக்கு மணக்குதே.
சரி, ஏன்ப்பா அப்போல்லாம் நான் போய் சொல்ல மாட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து கிரேவி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தாளிச்சு ஊற்றியாச்சு. நல்லா கொதிஞ்சு வரட்டும். இப்போ தான் சிக்கன் சேர்த்தோம். பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் கல்லீரல் வறுவல், அதுக்கப்புறம் வந்து வெங்காய பச்சடி. இப்போ எல்லாருக்கும் சாப்பிடலாம். இப்போ ஃபேமிலியோட சாப்பிட போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரும் ஃபேமிலியோட உட்காந்து ஒன்றா சாப்பிட்டு இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாம்.
பிரியாணி கிட்ட கட்டாதீங்க.
<laughs> இது கிரேவி, இது வந்து கல்லீரல் வறுவல்.
இது கொஞ்சம் பிரியாணி. வைங்க.
நம்மளுக்கு ஃபர்ஸ்டே
உங்களுக்கு வைங்க. உங்களுக்கு பிரியாணி. பிரியாணி உங்களுக்கு பிரியாணி வைங்க. சுகந்தி சன்ன சுகந்தி சமைச்ச பிரியாணி
இந்த உனக்கு ஒரு கிலோ பீஸே கொஞ்சம் முசலிக்காய்.
வேண்டாம். பிள்ளைக்கு போய் நீ என்ன சட்டை வைக்கிற? வெங்காயம் தான் வேணும் பிள்ளைக்கு. வேணும் சாப்பிடு. ம். இது வெங்காயம் வேணுமா?
லெக்கெல்லாம் கேட்கக்கூடாது விக்கி, லெக்கெல்லாம் கேட்கக்கூடாது.
தம்பி குழம்பு ஊற்ற குழம்பு ஊற்றுற கொடை கொள்ள போகுது.
சும்மா
கரண்ட் ஓடிட்டு இருக்கு.
சாப்பாடு பொல பொலன்னு இருக்குல்லம்மா, அதனால அப்படிதான் விழுகும்.
என்ன வேணுமா? சாப்பிடலாம்.
விக்கி, எப்படி இருக்கு சாப்பாடு? பிரமாதம். நாங்கள் சமைச்சு சாப்பிட்டதே டேஸ்ட்டுங்கிறியா?
நீங்களே எடுத்துங்க.
மணியாச்சி மூத்தத்தை தேஞ்சி அடித்து விட்டான், அடித்து விட்டான்.